வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா 23 சென்ட்டு தாங்க. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போகிற பஸ் ரூட்டு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து வந்தவாசி போகிற ரூட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போகிற பஸ் ஸ்டாண்டு தாங்க. இது தாம்பரத்துக்கு போகிறதுக்கு வழி இருக்குங்க. இங்கேருந்து வந்தவாசியிலிருந்து Uthiramerur போகிற ரூட்டு. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Tambaram வந்து பார்த்தீங்கன்னா 65 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Chengalpet வந்து பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வில்லேஜுக்கு குள்ளவே அமைஞ்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஒரு 100 மீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்குங்க. 23 சென்ட்டு நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 120 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஸோ நமக்கு இடத்துக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் தான். ஒரு கமர்ஷியலாக வந்து இதை யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாங்க மண்டபம் கட்டுறதுக்கு. ஏன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்டபம் எதுவும் இல்லை. அப்படி இல்லைனா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. நம்ம இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வயல் அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு பார்ட் வரைக்கும் அப்படியே கொடுத்துட்டாங்க. பயிர் வைக்காமல் இருக்கிறது தாங்க நம்மளுடைய சைட்டு.